நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட் டெம்பர். ஸோ எனக்கு அது அதெல்லாம் பொறுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் சாதுவான பையன் வேணும். கரெக்டாக சொல்ல போனால் கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க லாஸ்ட்டில் பிங்க் கலர் ஷர்ட் போட்டிருப்பாங்க, அவங்க தான் என் ஃபியான்சி. சண்டே சண்டேனா எங்கள் வீட்டில் பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கும். சாப்பிட்றதுக்கே சண்டே சண்டேனா எங்கள் வீட்டுக்கு வரான். அதுவும் இல்லாமல் அவனோட ஜிம் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. அது ஒரு சாக்கா சொல்லிட்டு டெய்லி காஃபி குடிக்க வீட்டுக்கு வரான் சார். அதை சும்மா பார்த்துட்டு போகலாம் வந்தேன். அம்மா அம்மா அப்பா தான் சொல்லுவான். அம்மா அப்பான்னு சொல்ற, அப்ப எதுக்கு அம்மா அப்பாவை நினச்சிட்டு எங்க வீட்டுக்கு வர மாட்ற? இதுவே அவங்க வீட்டுக்கு போனா சார், அவங்க அம்மா வந்து பால்ல கா தண்ணி ஊற்ற மாட்டாங்க, தண்ணி ஏதாவது காஃபியே போடுறாங்க, குடிக்கவே முடியல சார். நான் எடுத்து அவன் டம்ளரை தான் ஊற்றுவேன், முடியல என்னால். அவங்க வீட்டில் எதுக்கும் பிரியாணி நான் சாப்பிட்டதில்லை, ஏன்னா அவங்க ரொம்ப செய்ய மாட்டாங்க. இதுவே அவன் எங்க வீட்டுக்கு வந்தானா எங்க அப்பா வந்து பிரியாணி எல்லாமே செய்வாரு
அவங்க அம்மா சமையல் செய்ய மாட்டாங்க, அவங்க அப்பா தான் வந்து சமையல்லாம் செய்வார். பிரியாணி செஞ்சாலும் சரி எனக்கு கால் பண்ணுவார். அவர் நானும் அவர் வந்து ஒரு பார்ட்னர் மாதிரி. ஆனால் அவர் வந்து வீட்டோட மாப்பிள்ளையே சொல்கிறாங்க. ஆனால் பாவம் அந்த மனுஷன், எனக்கு தெரியும். என்கிட்ட வந்து புலம்புவார். சனிக்கிழமை நைட் மட்டும் புலம்புவார், என்கிட்ட வந்து புலம்புவார்.
ஆ ஆ ஆ
தங்கம்னா மனுஷன் சார். அவர் வந்து அப்பயே என்கிட்ட சொன்னார். ஒரு நாள் வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டோம் வீட்டில். அப்பயே என்கிட்ட சொன்னார், ஒரு முத்தம் கொடுத்தாரு, சும்மா நல்ல பையனா இருக்க, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கடா அப்பவே சொன்னார்.
ஆ
எனக்கு வந்து அது அப்போ வந்து எனக்கு தெரியல.
ஆ
அந்த எந்த அந்த டென்த்து படிக்கும் போது அந்த மூணு படம் தனுஷ் மாதிரி அப்படியே சுற்றிட்டு இருப்பேன். அப்போ எனக்கு புரியல, அப்பா அதை நான் பார்த்துக்கலாம், உங்கள் அப்பா எங்கள் அப்பா மாதிரி அப்பெல்லாம் சொல்லுவேன். ஆனால் அவங்க அப்பா இந்த நிலைமையில இருக்காரு எனக்கு தெரியாது.
ஆ
தெரிஞ்சதுதான் சத்தியமாக சொல்லுவேன், நான் அந்த மாதிரி இப்போ இது பண்ணிருக்க மாட்டேன், கொஞ்சம் உஷாராக இருந்திருப்பேன்.
சார். அது வந்து எங்க அப்பா வந்து எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணார் சார். அவன் என்னை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அப்ப சொன்னாரு. இப்போ வந்து அவங்க எங்க வீட்டுல என்ன சொல்றாங்கன்னா, யுவராஜ் மாதிரி பையன் கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நாங்க, அவன் வீட்டோட மாப்பிள்ளையா வந்தா நல்லா இருக்கும், என் பையன் மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்போ நடிச்சாங்க சார்.
அப்ப விட்டுட்டு போகணும்னு நடிச்சிருக்காங்க.
அப்ப டென்த்து படிச்சிருந்தேன்ல, ஸோ அந்த ஏஜ் கரெக்டான ஏஜ்ல லவ் பண்றதுக்கு.
சார் அந்த பாஸ் என்கிற பாஸ்கரன்ல சந்தானம் வந்து அந்த சாணியாலும் போவார்ல, அப்போ சொல்லுவாங்க சைன் போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா. அந்த மாதிரி நான் வீட்டுக்கு போகும்போது அவங்க அப்பா என்கிட்ட சொல்லுவாரு, அப்பவே சொன்னேன் வேணாண்டா வேணாண்டான்னு, உன் தலையெழுத்து இப்போ மாறிச்சு பாத்தியா சொன்னாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உன் தலையெழுத்து நல்லா இருக்குடா நல்லா வருவே சொன்னாங்க. ஆனால் இந்த நிலைமைக்கு வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சார்.